எதுக்காக உங்களுக்கு இந்த வேலை நான் கேட்குறேன்? தேவையில்லாமல் எதுக்கு இந்த வேலை? அவரோட அமைச்சரவை பணிகளை பற்றி பாராட்டுங்க, எல்லாம் பண்ணுங்க. நீங்கள் இதே வாயால் தானே கருணாநிதி ராஜராஜ சோழன் சொன்னீங்க, இதே வாயால் தானே ஸ்டாலின் ராஜேந்திர சோழன் சொன்னீங்க.
ஆமா.
இன்றைக்கி அப்படியே மாற்றி டெம்ப்ளேட்டை மாற்றுறீங்களே.
ம் ம்
உதயநிதி கேஸ் எடுத்துக்கோங்களேன், அவர் 18லேயோ இன்னும் வந்தார். இன்றைக்கி 27-8 வருஷத்தில் அவர் எத்தனை தடவை ஜெயிலுக்கு போயிருக்காரு, எத்தனை தடவை கட்சி போராட்டங்களை கலந்துட்டு இருக்காரு. அவரோட ஏற்றம் பாருங்கள். ஒரு பக்கம் அதிகாரத்தில் டெப்டி சீஃப் மினிஸ்டர் வரையும் வந்துட்டார்.
ஆமா.
அது டெப்டி சீஃப் மினிஸ்டர் தொடர்றதுக்கு ஸ்டாலினுக்கு எத்தனை வருஷம் ஆச்சு? கருணாநிதி இருந்தபோது இருந்த தலைவர்கள் வந்து ஸ்டாலின் வரும்போது கேட்பாங்களான்னு கலைஞருக்கு ஒரு தயக்கம் இருந்தது. இப்போ இருக்கிற யாருமே கேட்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா கிட்டத்தட்ட ஸ்டாலினுக்கு ஜூனியராக கிட்டத்தட்ட இருப்பாங்க, எக்ஸப்ட் durai murugan போன்ற ஒரு 4-5 பேர் தவிர, டிஆர் பாலு போன்றவர்கள் தவிர எல்லாருமே ஜூனியராக இருப்பாங்க.
ம்.
ஆனால் அடிப்படை என்னன்னா, இவரை கொண்டு வரதை பற்றி யாருக்கும் ஆட்சேபம் இல்லை, இவர் கட்சி கூட ஏற்றுக்குது, எல்லாமே கரெக்டு. ஆனால் அந்த கொண்டு வர காலகட்டம் இருக்குல்ல, குயிக்காக கொண்டு வர காலகட்டம் இருக்குல்ல, அது வந்து திமுகவுக்கே நல்லது கிடையாது. உதயநிதி வந்து அமைச்சர் பொறுப்பில், விளையாட்டு அமைச்சர் பொறுப்பில் நல்லாவே ஃபங்க்ஷன் பண்ணியிருக்கலாம். இல்லை ஒரு இளைஞரணி செயலாளரை கூட நல்லாவே ஃபங்க்ஷன் பண்ணியிருக்கலாம். பட் அந்த அவசர அவசரமாக ஒரு கொண்டு வர வேகம் இருக்குல்ல, அதுதான் ஏன் சொல்கிறோம்னா அதுதான் வந்து எதிர்கட்சிகளுடைய கண்ணை உறுத்துற ஒரு விஷயமா இருக்குது.
retroluxe நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
திமுகவுடைய 75வது வருடம் அப்படின்ற ஒரு விஷயத்த திமுக 75 அறிவு திருவிழா அப்படின்னு ஒரு விஷயம் வந்து கொண்டாடினாங்க. அதுல வந்து முதலமைச்சர் mk stalin அவர்கள் பேசினாங்க, மூத்த அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் பேசினாங்க. அது ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. வாழையடி வாழையாக வாரிசு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து தொடர்ந்து திமுக மேல ஒரு குற்றச்சாட்டாகவே தமிழ்நாடு முழுக்க இருக்கிற கட்சிகள், எதிர்கட்சிகள் எல்லாருமே முன்வைக்கிற வேலையில உதயநிதி அவர்களை முன்னிலைப்படுத்துற மாதிரி ராஜராஜ சோழனின் வாரிசு ராஜேந்திர சோழன் போல அப்படின்ற ஒரு விஷயம் இது இதற்கு முன்னாடி ஸ்டாலின் அவர்களுக்கு சொல்லப்பட்டது அப்படின்றதையும் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ அந்த இடத்துல உதயநிதியை வச்சு இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஓப்பனாகவே டிக்ளேர் பண்றாங்க, வாரிசு அரசியல் தான் அப்படின்றத ஓப்பனாகவே டிக்ளேர் பண்றாங்கன்றத நீங்க எப்படி பாக்குறீங்க? பொதுமக்கள் இதை எப்படி புரிஞ்சுப்பாங்க?
இல்லை, அதாவது வந்து இந்த வாரிசு அரசியல் அல்லது குடும்ப அரசியல், இதில் வந்து அட்வான்டேஜும் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜும் இருக்குது.
ஓகே
இப்போது திமுகவுக்கு என்ன அட்வான்டேஜ்னா வந்து, இப்போது கலைஞருக்கு அப்புறம் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி அப்படின்றது அந்த கட்சிக்காரங்க நமக்கு எந்த தலைமை பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு ஏற்றுக்கிறாங்க.
ஓகே.
பிடிக்காதவங்க கூட கொஞ்சம் நாளாக ஆக அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. இப்போது எம்ஜிஆருக்கு அப்புறம் அங்கே வாரிசு பிரச்சனை அதிமுகவில் வந்தது, யார் லீகல் யாருன்னு.
ஜானகிக்கும் ஜெயலலிதாவுக்கும் போட்டியை வந்து ஜெயலலிதா தேர்தல் மூலமாக ஜானகி வீழ்த்தி தான் கைப்பற்றினாங்க. அதுக்கப்புறம் ஜெயலலிதா இறந்து போன பிறகு யார் வாரிசு அப்படின்ற ஒரு விஷயம் இன்னும் தொடர்ந்து ஓடிட்டு இருக்கு. அது அந்த அதிமுக குழப்பங்கள் இன்னும் நீடிச்சிட்டு இருக்கிறத பார்க்குறோம். அதனால் அதிமுகவே பலவீனப்பட்டு போயிருக்கு. ஒற்றை தலைமைன்னு எடப்பாடி சொன்னால் கூட அது பலவீனமாக தான் இருக்கிற ஒரு தலைமையாக இருக்கிறத பார்க்குறோம்.
ஓகே.
ஸோ அதனால் வந்து இந்த வாரிசு அப்படின்றது வந்து ஒரு கட்சிக்கு வந்து எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை எதிர்காலத்தில் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தையும் கொண்டு வருது.
ம்
ஆனால் அது சரியான ஒரு அணுகுமுறை தானா? ஜனநாயகத்தில் வந்து இந்த குடும்பத்தை சேர்ந்தவர் இவர் பையன், இவருக்கு பையன் அப்படின்னு வந்திருந்தா அது எப்படி சரியாக வருமா அப்படின்ற ஒரு கேள்வி, இயல்பான கேள்வி. இப்போ இந்தியாவில் இருக்கிற எல்லா கட்சிகள்லையும் இந்த பிரச்சனை இருக்குது. லாலு பிரசாத், தேஜேஸ்வரி, அப்புறம் முலாயம் சிங், அகிலேஷ் யாதவ், அப்புறம் வந்து இங்கே ஆந்திராவில் வந்து சந்திரபாபு நாயுடு, இந்த இவர் அவரோட சன்னு கூட இருக்கார், இன்ஃபர்மேஷன் மினிஸ்டராக இருக்கார் நரேஷா, ஒரு அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
ம் ராகுல் காந்தி. ஆமா,
அது மாதிரி இங்கே தமிழ்நாட்டிலேயே இல்லையா ராமதாஸ், அன்புமணி, மூப்பனார், GK Vasan, எல்லாம் சரத்பவார், சரத்பவாரோட பொண்ணு, அஜித் பவார், அஜித் பவாரோட பையன், இப்படியே எல்லா இடத்துலையும் இருக்குது சார். இது இந்த வாரிசு அரசியல், அது குடும்ப அரசியல்.
இது இப்போ ஒட்டுமொத்த இந்தியா முழுக்குமே இது பரவிடுச்சு.
வாரிசு அரசியல்ன்றது என்னென்னா, இப்போ ஒரு கட்சியில் இருக்கிற முக்கியஸ்தரோட பசங்க வந்து போட்டி போடுறது, வின் பண்ணுறது ஒரு பக்கம். அந்த அவருக்கு வயசாயிருக்கும், ஓகே, அவர் வந்து ரிட்டையர் ஆகிற ஸ்டேஜில் இருப்பார், பையன் வரும். ஆனால் குடும்ப அரசியல் அப்படின்னா ஒரு பர்டிகுலர் குடும்பத்திலேருந்து தலைமை உருவாகுது ஆக்சுவலாக.
ஓகே.
அந்த தலைமை அந்த குடும்பத்திலேருந்தே வந்துட்டு இருக்கு.
ம்
இப்போ அகிலேஷ் யாதவ் குடும்பத்திலேருந்தே தலைமை வருது, இல்லை திமுக குடும்பத்திலேருந்து தலைமை, லாலு குடும்பத்திலேருந்தே தலைமை வந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் வந்து குடும்ப அரசியல் ஆக்சுவலாக.
ம்
அதுதான் வந்து இவங்க வந்து விமர்சனத்துக்கு உட்படுற ஒரு விஷயமா நம்ம பார்க்குறோம் நம்ம.
ஓகே.
இப்போது durai murugan போன்றவரெல்லாம் அது மாதிரி பேசுறதுக்கான அவசியமே கிடையாது. அவ்வளோ சீனியரான ஒரு அமைச்சர், அதை பேச வேண்டிய தேவையே இல்லை.
ஓகே. பேச வேண்டிய தேவையில்லைன்னா உதயநிதிக்கு அவர் புகழாரம் சூட்ட வேண்டிய அவசியம்.
ஏன்னா அவ்வளோ புகழாரம் சூட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. எதுக்காக உங்களுக்கு இந்த வேலை நான் கேட்குறேன்? தேவையில்லாமல் எதுக்கு இந்த வேலை? அவரோட அமைச்சரவை பணிகளை பற்றி பாராட்டுங்க, எல்லாம் பண்ணுங்க. நீங்கள் இதே வாயால் தானே கருணாநிதி ராஜராஜ சோழன் சொன்னீங்க, இதே வாயால் தானே ஸ்டாலின் ராஜேந்திர சோழன் சொன்னீங்க.
ஆமா.
இன்றைக்கி அப்படியே மாற்றி டெம்ப்ளேட்டை மாற்றுறீங்களே, அது தப்பு இல்லை.
ம் ம்
அது ஆக்சுவலாக வந்து நீங்கள் உதயநிதியை பாராட்டுறது வேறு விஷயம். ராஜேந்திர சோழன் மாதிரி அவர் வந்து ராஜேந்திர சோழன் எப்படி இங்கே தாய்லாந்து வரையும் அரசாங்கத்தை இது பண்ணாரோ, எக்ஸ்டெண்ட் பண்ணாரோ, அந்த மாதிரி திமுக விரிவுபடுத்துவார்னா, நான் சொல்கிறது என்னென்னா, அவர் விரிவுபடுத்திட்டு வேண்டாம்னு சொல்ல, அவர் தலைவராகவே இருக்கட்டும், கட்சிக்காரர்களே ஏற்றுக்கிறீங்க கரெக்ட். ஆனால் நீங்கள் எதுக்கு இவ்வளோ போக வேண்டிய அவசியம் என்ன? ஒரு சீனியரான மினிஸ்டர்
இல்லை, ஏன் அது durai murugan புகழ்றதுனால என்ன இது?
இல்லைங்க, அவருக்கு என்ன தேவை இருக்குது? ஏன் புகழறாரு ராஜேந்திர சோழன்லாம் ஏன் புகழறாருன்னு? அது அவசியம் இல்லாத ஒரு விஷயமா இருக்குன்றேன்.
ம்
அதாவது இதுதான் வந்து அந்த ஹீரோ ஒர்ஷிப்புன்றது. ஆக்சுவலாக வந்து ஹீரோ ஒர்ஷிப்புன்றதோட அந்த அந்த இது பண்ணுறது, அதாவது தமிழில் சொல்கிறதுனா வந்து ஒரு குடும்பத்தோட வாரிசுகளை வந்து அவங்க வந்து இது பண்ணுறது, அவங்கள ப்ரொமோட் பண்ணுற விஷயம் இருக்குல்ல, அந்த ப்ரொமோட் பண்ணுற விஷயம் வந்து ப்ரொமோட் பண்ணுறதுனா வெறும் ப்ரொமோஷன் மட்டும் கிடையாது.
ப்ரொமோட் பண்ற மாதிரி. ஓகே
அதாவது இல்லாத தகுதிகளெல்லாம் சொல்லி ப்ரொமோட் பண்ணுற ஒரு விஷயம் இருக்குல்ல, ராஜேந்திர சோழன் போன்ற விஷயங்களை சொல்றது, அதெல்லாம் வந்து durai murugan மாதிரியான ஒரு சீனியர் லீடர்ஸுக்கு தேவையில்லை.
ஓகே. இல்ல இப்ப வந்து அவர் சொன்ன விஷயம் அப்படின்றது அவரா சொல்றதா இல்ல சொல்ல வேண்டிய கட்டாயத்துல அவர் இருக்காரா?
இல்லை இல்லை, அவரை வந்து எதுக்காக அவர் சொல்ல வேண்டிய வந்திருக்குன்றதை பார்க்கும்போது, அவர் சொல்லும்போது தான் இவருக்கு பின்னாடி ஏதாவது கம்பல்ஷன் இருக்குமா, ஒரு இவருடைய சன்னுக்கு சரியான இடங்கள்லாம் கொடுக்கணும்னு சொல்கிறாரோ அப்படின்னு நமக்கு.
ஆ.
இப்போது ஸ்டாலின் வந்து கஷ்டப்பட்டு வந்தாருங்க. ஸ்டாலின் வந்து கஷ்டப்பட்டு வந்தார். அவர் வந்து 82ல் வந்து இளைஞரணி செயலாளர் ஆக்கிறதுக்கே வந்து ஐயோ கலைஞர் யோசிச்சார். ஏற்கனவே மாறன் இருக்காரு, நான் இருக்கேன், திருப்பி பையனை கொண்டாடணுமாலாம் யோசிச்சார். அப்புறம் வந்து கட்சியில் இருக்கிற பல பேர் அவரை வற்புறுத்தினாங்க. 82லேருந்து அவர் இளைஞரணி செயலாளராக வந்தார். அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஏற்றமும் அதுக்கு ரொம்ப நாள் ஆச்சு அவருக்கு. ஏன்னா அந்த திமுகவில் இருக்கிற அந்த சீனியர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்கள பகைச்சிட்டு அவர் பண்ண விரும்பலை. அது இயல்பாகவே நடக்கட்டும்னு விரும்பினார். கடைசியாக பார்த்தீங்கன்னா பேராசிரியர் அன்ப இவர் நம்ம ஆற்காடுலாம் இருந்தபோது தான் கொஞ்சம் ஸ்டாலினுக்கான இது வந்து உயர்வு வந்து சாத்தியமாச்சு ஆக்சுவலாக.
ம். ஓகே.
ஸோ கடைசியில் பேராசிரியர் அவர் ஒத்துண்டார். இதுக்கே இந்த காலகட்டமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 30-40 வருட காலகட்டம்.
ஆ.
76ல் எமர்ஜென்சியில் சிறைக்கு போனார்னா அதுலேருந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ 89 முதல் துறை எம்எல்ஏ ஆனும்போது மந்திரி பதவி கொடுக்கல.
ம் ம்.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கப்புறம் தான் வந்து 2006லேருந்து அவர் 2096ல் தான் மேயர் ஆகிறார். அப்புறம் 2006ல் தான் மந்திரி ஆகிறார். அப்புறம் 2008-9 தான் அமைச்சரார். 2006 அமைச்சராகிறார். 2008-9 உள்ளாட்சித்துறையிலேருந்து டெப்டி சீஃப் மினிஸ்டராக மாறுறார். அந்த ஏற்றம்ன்றது பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவர் தகுதியானவர் தான் அப்படின்னு, சரி இவர் தகுதியானவர் அப்படின்ற எண்ணத்தில் பார்க்குறவங்களுக்கும் ஒரு ரெக்கக்னிஷன் கொடுக்குற மாதிரி இருந்தது, ஏற்றுக்கிற மாதிரி, கட்சிக்காரங்களும் ஏற்றுக்கிற மாதிரி ஒரு 15,000க்கு மேலே சிறைக்கு வேற போயிருக்கார்.
ஒன் பை ஒன்னா நடந்திருக்கு. ம். பொதுமக்களும் அதை ஓகேன்ற அளவுக்கு ஏத்துக்கிற அளவுக்கு. ஓகே. ம்.
இப்போ udhayanithi கேஸ் எடுத்துக்கோங்களேன், அவர் 18லேயோ இன்னும் வந்தார். இன்றைக்கி 27-8 வருஷத்தில் அவர் எத்தனை தடவை ஜெயிலுக்கு போயிருக்காரு, எத்தனை தடவை கட்சி போராட்டங்களை கலந்துட்டு இருக்காரு. அவரோட ஏற்றம் பாருங்கள். ஒரு பக்கம் அதிகாரத்தில் டெப்டி சீஃப் மினிஸ்டர் வரையும் வந்துட்டார்.
ஆமா.
அது டெப்டி சீஃப் மினிஸ்டர் தொடர்றதுக்கு ஸ்டாலினுக்கு எத்தனை வருஷம் ஆச்சு? 2008 வரையும் ஆயிடுச்சு, 7-8 வரையும் ஆயிடுச்சு, 8 வரையும் ஆயிடுச்சு. இவருக்கு 7-8 வருஷத்துலேயே டெப்டி சீஃப் மினிஸ்டர் இவருக்கு வந்திருக்கு.
இல்ல இந்த கால அவகாசம்.
இளைஞரணி செயலாளருக்கு குயிக்காக, எவ்வளோ குயிக்காக முதல்லேருந்தே வந்துட்டார்.
ஓகே.
இதுக்கு முன்னாடிலேருந்து அவர் இளைஞரணி செயலாளர் தான் இருக்கார். இளைஞரணியை வளர்த்தாரு, அவர் 21 லட்சம் மெம்பரை சேர்த்துட்டாரு, புதிய பேச்சாளரெல்லாம் வளர்த்துருக்காரு, எல்லாம் கரெக்ட் தான், அது இல்லைன்னு சொல்ல வரல. கட்சிக்காக ஒரு பாடுபட்டார், உழைக்கிறார். ஆனால் இந்த குறுகிய ஆண்டுல அவருடைய ஏற்றம் இருக்குல்ல, அதுதான் வந்து திணிக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டு வருது ஆக்சுவலாக.
இல்ல இந்த இயர்ஸ் கம்மின்றது தான் நம்ம பிரச்சனையா இல்ல?
இயர் ஆமாங்க, அந்த இயர் இருக்கணுங்க, அந்த ஒரு சீனியாரிட்டி இருக்கணும்ல.
ஓகே.
அவரோட அவருக்கு முன்னாடி 20 வருஷம் முன்னாடி கட்சிக்கு வந்தவன்லாம் வந்து அந்த அளவுக்கு ஏற்றத்தை கண்டிருக்கானா?
இல்ல கருணாநிதி அவர்கள் வந்து கொண்டு வரதுக்கு யோசிச்சாரு, இவ்வளவு கஷ்டப்பட்டாரு, 30-40 வருடங்கள் ஆச்சு அப்படின்னும் போது அவங்களுடைய சீனியர்ஸ், ஸ்டாலின் அவர்களுக்கு முன்னாடி இருந்த சீனியர்ஸ் வந்து அதை ஏத்துப்பாங்களா ஏத்துக்க மாட்டாங்களா ஒரு சந்தேகம் இருந்துச்சு. ஆனா ஸ்டாலின் அவர்களுக்கு அந்த சந்தேகம் இல்லையா? எப்படியா இருந்தாலும் ஏத்துப்பாங்கன்ற ஒரு இதுவா?
அதனால தான் அவர் என்ன பண்றாரு, ஸ்டாலின் டிஆர் பாலு பையனுக்கு மந்திரியை கொடுக்குறாரு, இன்னொருத்தர் அப்படி பார்த்தீங்கன்னா பொன்முடி பையனுக்கு கொடுக்குறாரு, துரைமுருகன் பையனுக்கு கொடுக்குறாரு,
துரை ஆனந்த் இருக்காரு, இவர் துரைமுருகன் பையன், பொன்முடி பையன் இருக்காரு, கே நேரு பையன் இருக்காங்க, அன்பில் மகேஷ் இருக்காரு.
நேரு பையனுக்கு கொடுக்குறாரு. இப்படி எல்லார் பையனுக்கும் ஒன்று கழகத்தில் ஏதாவது கொடுக்குறாரு, இல்லை எம்பியாக கொடுக்குறாரு, எம்எல்ஏவாக கொடுக்குறாரு, ஏதோ ஒரு வாய்ப்பை கொடுக்குறாருல்ல.
அதாவது அந்த கேள்விகள் இங்க வரக்கூடாதுன்றதுக்காக அவங்கள ஓகே ஓகே ஓகே
சைலண்ட் பண்ணுறது அவ்வளோதான். அது நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் உதயநிதியை கொண்டு வாங்க வேண்டாம்னு சொல்லலை, இதே டெம்ப்ளேட் தான். அதாவது ஸ்டாலின் வரும்பொழுது என்னென்ன சொல்லி அவரை வரணும்னு சொன்னாங்களோ அதே தான் இப்போ உதயநிதிக்கும் அதே விஷயத்தை சொல்லி வர இருக்கிறாங்க. அதாவது ஒரு காலகட்டம் இருக்கணுங்க, எல்லாமே ஒரு இயல்பான ஒரு வளர்ச்சியாக இருக்கணும். நீங்கள் 8வது மாடிக்கு போகணுன்னா நீங்கள் நடந்து போகிறது எவ்வளோ கஷ்டம், லிஃப்ட்டில் போகிறது எவ்வளோ ஈஸி. நீங்கள் லிஃப்ட்டில் போய் மேலே உட்காந்துருப்பீங்க, நடந்து வரவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே வந்துட்டு இருப்பான். அது மாதிரி தான் கழகத்தில் உழைக்கிறவன் வந்து 8வது மாடிக்கு நடந்து போக சொன்னால் அவன் மெதுவாக உழைச்சி கஷ்டப்பட்டு மேலே போகும்போது நீங்கள் டக்குன்னு போய் 8வது மாடியில் உட்காந்தீங்கன்னா அது வந்து இப்போ எல்லாம் ஏற்றுன்னு இருக்காங்க, தலைமை பிரச்சனை இல்லை அப்படின்னா கூட இப்போ திடீர்னு வந்து திருச்சி மாவட்டத்தில் நேருக்கு அப்புறம் அருண் நேரு தான் எல்லாத்தையும் டாமினேட் பண்ணுவார்னா அப்போ அங்கே உட்காந்துருக்கிற மற்றவங்களாம் என்ன, கட்சிக்காக உழைச்சவன், அடிபட்டவன், உதப்பட்டவன் நிலைமை என்ன இருக்குல்ல.
ம் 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 ஓகே.
இப்போ பொன்முடி ஆகட்டும், இல்லை 89ல தான் பொன்முடி வராரு, எம்எல்ஏவாக வர்றாரு. அதுக்கு முன்னாடி இருந்தவங்களாம் என்ன, ஆக்சுவலாக எவ்வளோ பேர் இருந்திருப்பாங்க? அவங்க குடும்பத்தில் யாருக்காவது கொடுத்துருக்கீங்களா?
ம்
அவங்க குடும்பத்தாளுங்க எம்எல்ஏ எம்பி இருக்காங்களா? கழகத்தை உழைச்சிருப்பாங்கல்ல. 80 இவருக்கு முன்னாடியே கழகத்துக்கு வந்தவங்களும் உழைச்சிருப்பாங்கல்ல. நேருலாம் 89ல தான் வர்றாரு, கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சில் தான் வர்றாரு. ஸோ அதனால தான் சொல்றேன், இப்போ அவங்களாம் இவரை கேட்க முடியாது. ஏன்னா கருணாநிதி இருந்தபோது இருந்த தலைவர்கள் வந்து ஸ்டாலின் வரும்போது கேட்பாங்களான்னு கலைஞருக்கு ஒரு தயக்கம் இருந்தது. இப்போ இருக்கிற யாருமே கேட்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா கிட்டத்தட்ட ஸ்டாலினுக்கு ஜூனியராக கிட்டத்தட்ட இருப்பாங்க, எக்ஸப்ட் துரைமுருகன் போன்ற ஒரு 4-5 பேர் தவிர, டிஆர் பாலு போன்றவர்கள் தவிர எல்லாருமே ஜூனியராக இருப்பாங்க.
ம்
ஆனால் அடிப்படை என்னன்னா, இவரை கொண்டு வரதை பற்றி யாருக்கும் ஆட்சேபம் இல்லை, இவர் கட்சி கூட ஏற்றுக்குது, எல்லாமே கரெக்டு. ஆனால் அந்த கொண்டு வர காலகட்டம் இருக்குல்ல, குயிக்காக கொண்டு வர காலகட்டம் இருக்குல்ல, அது வந்து திமுகவுக்கே நல்லது கிடையாது.
இல்ல, துரைமுருகன் அவர்களை வச்சு இதை முன்மொழியும் போது மற்றவர்கள் யாரும் இதை கேள்வி கேட்க மாட்டாங்கன்ற மாதிரியான ஒரு துணை இருக்காது, பார்க்கலாமா?
யாருமே கேள்வி கேட்க மாட்டாங்க சார் அந்த கட்சியில வந்து.
இல்ல, யாருமே கேள்வி கேட்க மாட்டாங்க சார். ஆனா அதுவே துரைமுருகன் மாதிரியான சீனியர் அமைச்சரே சொல்லும் போது, ஸ்டாலினுக்கே சீனியர் அப்படின்னு அவரே சொல்லும் போது இதை ஏத்துப்பாங்க, பரவாயில்ல இதெல்லாமே ஏத்துப்பாங்கன்ற ஒரு முடிவா அது?
இதே மாதிரி பேராசிரியர் ஸ்டாலின் சொன்னார், அவர் இருக்கும்போது அவர் ஸ்டாலின்னு சொன்னார். இப்போ கிட்டத்தட்ட அதே ரோலை தான் துரைமுருகன் எடுத்துட்டு இருக்கார்.
ம்
ஸோ பாயிண்ட் என்னன்னா வந்து நம்ம அந்த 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 பார்ட்டியில் அந்த மாதிரியான ஒரு அமைப்பு வந்துடுச்சு சார்.
ஓகே
யாரும் சேலஞ்சு பண்ண ரெடியாக இல்லை, அந்த அமைப்பு வந்துடுச்சு. அந்த அமைப்பை எல்லாரும் ஏற்றுக்கிறாங்க.
ஓகே. ஆனா அதுல பெரிய கொஸ்டின்ஸ் இல்லையே அது.
அதில் வந்து நீங்கள் திணிக்கிற விஷயம் எப்போ வருதுன்னா, டக்கு டக்குன்னு ஒருத்தருக்கு நீங்கள் கொடுத்து அவரை வந்து பவர் சென்டராக மாத்துறீங்கல்ல, அப்போ தான் வருது. ஆக்சுவலாக நீங்கள் உதயநிதி ஒரு பவர் சென்டராக இருக்கார் அப்படின்னா,
ம் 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 இல்ல சார், இப்போ ஒரு எதிர்கட்சியா இருந்து உதயநிதி அவர்களை இந்த இடத்துக்கு ப்ரமோட் பண்ணா இந்த அளவுக்கு அது பெரிய பேசு பொருளா இருக்காது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இல்லை, அப்பவும் கட்சியில் வர்றது வந்து கண்டிப்பாக மற்றவங்களுக்கெல்லாம் பாடுபட்டவங்களுக்கெல்லாம், அந்த கூட பாடுபட்டவங்க, ரொம்ப வருஷமாக பாடுபட்டவங்களுக்கெல்லாம் ஒரு யோசனையாக தானே இருக்கும் அதெல்லாம் வந்து.
ம் ம்
அதனால் அது வந்து இப்போ ஸ்டாலின் விஷயத்த ஸ்டாலின் வந்து ப்ரூவ் பண்ணிட்டார். இப்போ 3 எலெக்ஷன்ஸ்லேயும் ப்ரூவ் பண்ணிட்டார்.
ம்
தன்னை மக்களும் ஏற்றுட்டாங்க, அவரை வந்து மக்களும் ஏற்றுட்டாங்க, பார்ட்டியும் ஏற்றுட்டது. இன்ஃபேக்ட் தமிழ்நாட்டில் வந்து இப்போது அவரோட லீடர் ஸ்டேச்சருக்கு எதிர்க்க ஒரு லீடர் இல்லைன்ற அளவுக்கு ஒரு லீடர்ஷிப்பில் உருவாக்கிட்டார். நான் இல்லைன்னு சொல்ல வரல. நீங்கள் எதிர்க்க யாரை சொல்லுவீங்க? பழனிசாமி முதல்வராக இருந்து ஒரு எலெக்ஷன் கூட வின் பண்ணலை. இன்னும் அண்ணாமலையை சொல்லுவீங்களா? இல்லை யாரை சொல்லுவீங்க? இதில் வேறு யாரும் சொல்ல முடியும்? முக்கியம் vijay இப்போ தான் வந்திருக்காரு, வேறு யாரும் சொல்ல முடியாது. வி.கே. வாசனை சொல்ல முடியுமா? இல்லை அண்ணாமலையை சொல்ல முடியுமா? வேறு யாரையுமே சொல்லக்கூடிய லெவலில் எந்த சிபிஎம் சிபிஐ எந்த தலைவரும் யாருமே இல்லையே இங்கே ஆக்சுவலாக.
ம்
ஸோ அவர் ஸ்டேச்சர் இருக்குது, அந்த ஸ்டேச்சருக்கு அவர் தன்னை உயர்த்தின்ட்டார்.
ஓகே.
அதனால் அவரை பொறுத்த மட்டும் அவர் ஓகே. இது ஒரு 45-50 வருஷம் அரசியல் வாழ்க்கையில் அவருக்கு அந்த ஏற்றம் வந்திருக்கு. 7-8 வருஷத்துலேயே நமக்கு எல்லாமே கிடைக்கணும், அவருக்கு தங்கத்தட்டில் எல்லாமே வச்சு கொடுத்தீங்கன்னா என்ன பார்ட்டிக்கு என்ன கஷ்டப்பட்டுருக்காரு சொல்லுங்கள்.
அந்த அனுபவம் இன்மை அப்படின்றது அப்போ வெளிப்படும்னு.
கண்டிப்பாக அனுபவம் இன்னும் வெளிப்படும். நீங்கள் ஏதோ செங்கல்ல காமிச்சு ஓட்டு வாங்கினீங்க அப்படின்னா, நீங்கள் நீட்டை வந்து போக்குற மந்திரம் எனக்கு தான் தெரியும், நீங்கள் சொன்னீங்க நீட்டை வந்து எப்படி ஒழிக்கிறதுன்ற இது எனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொன்னீங்கல்ல. அடுத்த நாளே நாங்கள் நீட்டில் கைது போட ஒழிப்பு அப்படின்னு சொன்னீங்கல்ல. நீங்கள் சொன்னது தானே, udhayanithi சொன்னது தான்.
ஆமா ஆமா.
இன்றைக்கி என்ன பிரச்சனை? எதிர்கட்சிகள் கேட்குற ஒரே கேள்வி என்ன, நீட்டை ஒழிக்கிறதுக்கான சூட்சமம் மர்மம் எங்களுக்கு தான் தெரியும்னு சொன்னீங்களே, நீட் எங்கே ஏன் ஒழிக்கலன்னு கேட்குறீங்களே. அது வந்து அதோட ப்ரொசீஜர் வந்து யாரோ கவர்னரோ இல்லை பிரசிடென்ட்டோ கையெழுத்து போட்டால் தான் மசோதாவில் முடியும்னு எல்லாருக்கும் தெரியும். அது பிஜேபி இருக்கிறது நடக்காதுன்னு எல்லாருக்கும் தெரியும், எலெக்ஷன் நடக்கும்போதே தெரியும்.
ம் ம்
நீங்கள் வந்து நீட்டை ஒழிப்பேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து மேடைக்கு மேடை பேசுனீங்கன்னா அது வந்து தவறான ஒரு பேச்சு தானே, அது வந்து நடக்காத ஒரு காரியம். இப்போ நீட்டை ஒழிக்கிறேன்னு சொன்னீங்களே என்னாச்சுன்னு கேட்குறாங்கல்ல, எல்லாரும் கேட்குறாங்கல்ல. அதுக்கு பதில் வந்து திமுக தெளிவாக இருக்கா? நாங்கள் வந்து தீர்மானம் போட்டு அனுப்பிச்சிட்டோம், இதெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சது தானே. போட்டு அமிச்சா அது பாஜக ஆட்சியில் நிறைவேறாதுன்னு தெரிஞ்ச விஷயம், கவர்னர் ஒத்துஹோல்டு பண்ணுவார், இல்லை பிரசிடென்ட்டை இருக்குன்னு தெரிஞ்ச விஷயம் தானே. ஸோ அதனால் வந்து udhayanithi வந்து அமைச்சர் பொறுப்பில், விளையாட்டு அமைச்சர் பொறுப்பில் நல்லாவே ஃபங்க்ஷன் பண்ணியிருக்கலாம், இல்லை ஒரு இளைஞரணி செயலாளரை கூட நல்லாவே ஃபங்க்ஷன் பண்ணியிருக்கலாம். பட் இந்த அவசர அவசரமாக அவர் கொண்டு வர வேகம் இருக்குல்ல, அதுதான் ஏன் சொல்கிறோம்னா அதுதான் வந்து எதிர்கட்சிகளுடைய கண்ணை உறுத்துற ஒரு விஷயமா இருக்குது.
ஓகே. இந்த இடத்துல udhayanithi அவர்களை இவ்வளவு சீக்கிரம் கொண்டு வர்றது அப்படின்ற அந்த பேச்சுல vijay அவர்களுடைய பார்ட் ஒன்று இருக்கு.
அதுதான்
இப்போ vijay அவர்களுடைய வருகை உதயநிதியை ப்ரொமோட் பண்ண வேண்டிய கட்டாயத்துல திமுக இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. விஜயை எதிர்ப்பதற்கு ஒரு இளைஞர் இன்னொரு இளைஞர் அப்படின்ற ஒரு ஸ்டாச்சர் இடத்துக்கு நம்ம போகணுமா?
இல்லை. ஆக்சுவலாக வந்து vijay வரத்துக்கு முன்னாடியே udhayanithi வந்துட்டார்.
இல்ல வந்துட்டாரு. இப்போ இந்த நீங்க சொல்ற இந்த அவசரம், இந்த உதய டெபுட்டி சிஎம்க்கு அப்புறம் இப்போ உடனடியாக அவர் வந்து வாரிசு இவர்தான் அடுத்த தலைவர்ன்ற அவங்க பேசுற அளவுக்கு வர்றதுக்கு காரணம் விஜயும் ஒரு காரணமான்னு கேட்கறேன்.
இல்லை, vijay வந்திருக்கிறது ஒரு காரணம் சொல்ல முடியாது. அவங்க vijay இருந்தாலும் இல்லாட்டாலும் அந்த கட்சியில் அந்த ஏற்றம் அவருக்கு கொடுக்க தான் செய்வாங்க.
ஆனா இவ்வளவு சீக்கிரம் கொடுத்துருப்பாங்களான்னு கேட்கறாரு.
இல்லை இல்லை, ஆக்சுவலாக கொடுத்துட்டாங்கல்ல vijay. இந்த விஷயம் அவருக்கு முன்னாடியே ஏற்றம்லாம் வந்துடுச்சு. ஆக்சுவலாக வந்து vijay கட்சி இப்போ தான் ஆரம்பித்தார் அவர்.
ஓகே. ஆமா.
அவங்க இவங்க ஏற்றத்தெல்லாம் கொடுத்துன்னு இருக்காங்க. அதனால வந்து விஜய்க்காக இந்த ஏற்றம் கொடுத்தாங்கன்னு சொல்ல முடியாது.
ம் ம்
பட் திமுகவுடைய எதிர்காலம்னு பார்க்கும்போது உதயநிதியா இருக்காரு.
ம்
vijay தொடர்ந்து ஒரு கட்சியை நடத்தினார்னா அவர் ஒரு ஒரு போட்டியாளராக கண்டிப்பாக, உதயநிதிக்கு ஒரு போட்டியாளராக கண்டிப்பாக இருப்பார்.
ஓகே.
அது வரப்போகிற தேர்தல் அதை சொல்லும், அவருடைய நிலைமை என்ன, ஃபியூச்சர் பாலிடிக்ஸ் என்னன்னு சொல்லும். ஆனால் இப்போ எடுத்த உடனே vijay வராருன்ட்டு தான் உதயநிதிக்கு இந்த இது கொடுக்குறாங்க கிடையாது. உதயநிதிக்கு அவங்க கொடுக்கறதுன்றது தீர்மானிச்ச ஒரு விஷயம்.
ஓகே.
இப்போ vijay வந்தாலும் வராட்டாலும் இது நடக்க தான் செஞ்சிருக்கும். பட் ஆனால் அவருக்கு இவ்வளோ சீக்கிரம் நீங்கள் கொடுக்க கொடுக்க அந்த விமர்சனங்கள் வெளியிலேருந்து வருது பார்த்தீங்களா, அது வந்து வந்துட்டு தான் இருக்கும்.
ம் ம் ம்
அது அதிமுகலேருந்தோ இப்போ பாருங்க, அதிமுகலேயே குடும்ப அரசியலை பற்றி பேசுகிறாங்க, செங்கோட்டையெல்லாம் பேசுகிறாரு.
பேசுகிறேன்.
ஸோ நிலைமை அதிமுக மாதிரி கட்சிகள்லேயே இது பேசும்போது வர எலெக்ஷனில் எடப்பாடியோட சன்னுக்கு சீட் கொடுத்தாங்கன்னா, எம்எல்ஏ சீட் கொடுத்தாங்கன்னா அது என்ன ஆகும்? அது இப்போ குடும்ப அரசியல் ஆரம்பம்னு அதிமுகலையும் ஆரம்பம்னு ஒரு விஷயம் வரும். அது நடக்குமா நடக்காதே தெரியாது. ஸோ இது மாதிரி இருக்கிறப்போ திமுகவில் வந்து ஒரு தலைமுறை முடிஞ்சு அடுத்த தலைமுறை முடிஞ்சு இன்னொரு தலைமுறை வந்தாச்சு.
ம்
அது வந்து நிச்சயமாக வந்து வேற எங்கேயாவது பார்த்தீங்கன்னா எக்ஸப்ட் காங்கிரஸ் தவிர வேற எங்கேயும் இந்த மாதிரி இல்லை. காங்கிரஸில் பார்த்தீங்கன்னா அப்படியே மேலேருந்து வந்துட்டு இருக்கு, நேரு காலத்துலேருந்து கீழே வந்துட்டு இருக்கு, இன்னைக்கு வரையும் அது வந்துட்டு இருக்கு அது ஆக்சுவலாக. ஸோ அது எத்தனை தலைமுறை, 3-4 தலைமுறை வந்துட்டு இருக்கு.
ம் ம்
இங்கேயும் கிட்டத்தட்ட திமுகலையும் கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு சூழல் வந்துடும் போல இருக்கு. அதனால தான் வந்து இந்த குடும்ப அரசியல் வந்து திமுக குடும்ப அரசியல், ஒரு குடும்பம் தான் எல்லாத்தையும் தீர்மானிக்குது, அந்த குடும்பம் தான் தலைமை பொறுப்பில் இருக்கும் அப்படின்ற விஷயம்லாம் இருக்கு இல்லையா. ஸோ இது என்ன சங்கரமடமா வாரிசு நிர்ணயிக்கிறதுக்கு அப்படின்னா ஒரு கலைஞர் கேட்டார். ஆனால் சங்கரமடத்துக்கும் அதுக்கும் வித்தியாசம் இருக்குது நிறைய. சங்கரமடத்தில் அவங்க வாரிசை தேடி சங்கராச்சாரியரெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க முடியாது, அவர் பையனையும் யாரையும் வைக்க முடியாது, பையனே இருக்க முடியாது, ஏன்னா பிரம்மச்சாரியாக இருக்கணும் முதல்ல.
ம் ம்
அதனால் அங்கே வந்து இந்த வாரிசு விஷயமே கிடையாது. அவங்க ஏதோ ஒரு இடத்துல யாரோ ஒரு பையனை, வேதம் கட்டுற பையனை எங்கேயோ ஒரு இடத்துல பிடிக்கிறாங்க, அவன் ஃபிட் ஆவானா பார்த்து அவன் பிடிச்சி கொண்டு வந்து அவனை ட்ரெயின் பண்ணுறானுங்க. இங்கே வந்து அப்படி இல்லை, ஒரு மகன் அப்படின்ற முறையில் இப்போது இந்த இதே வசனத்தை இப்போ சொல்கிற இந்த வசனத்தை durai murugan சொல்கிறார்ல, ராஜேந்திர சோழன் எல்லாம், இந்த வசனத்தை இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு உதயநிதி சொல்ல மாட்டாருன்னு நிச்சயம்னு
ஆமா. இன்பநிதிக்கு
சொல்ல மாட்டாருன்னு நிச்சயம். அதனால வந்து இது வந்து அந்த கட்சியை ஏற்றுக்குது. அந்த கட்சியை ஏற்றுக்கிறத பற்றி நமக்கு ஒன்றும் ஆட்சேபனையே கிடையாது.
ம்
ஆனால் அந்த கட்சி தேர்தலில் வெற்றியை பார்க்கும் பொழுது தான் ஒன்றும் பிரச்சனை வராது.
ம்
ஆனால் திமுகவே கூட வந்து பல வருஷம் தோல்விகள்லாம் தழுவின 10 வருஷ காலம் தோல்வி தெரிவித்து அப்புறம் கூட ஸ்டாலின் மேலே உறுதியாக இருந்தாங்கன்னா அதுக்கு என்ன காரணம்னா, ஸ்டாலின் வந்து தொடர்ந்து அந்த கட்சியில் வந்து சீரியஸாக வந்து ஒரு சிறைக்கு போகிறது, போராட்டம் நடத்துறதுன்னு ஆக்டிவாக இருந்தார் அவர். ஆக்சுவலாக வெறும் தலைவர் பையன்றதுனாலேயே அவருக்கு அந்த முடிசூட்டப்படலை. அவர் ஆக்சுவலாக அவரும் கஷ்டப்பட்டு உழைச்சார், மேலே வந்தார்.
ம் ம்
அந்த அளவு உழைப்போ எதுவுமே இவற்றை கிடையாது. இவர் 8 வருஷத்துக்குள்ள இவ்வளோ சீக்கிரம் வராருன்றது தான் இப்போ எல்லார் கண்ணையும் உறுத்துற பாஜக, அதிமுகவில் இருக்கிற மற்ற திமுக விமர்சிக்கிறவங்களோட கண்ணை உறுத்துற ஒரு விஷயமா இருக்குது ஆக்சுவலாக.
இல்லை, இதை வச்சு பொதுமக்கள் கிட்ட திமுகவுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கா? இது வாரிசு அரசியல், அடுத்து பாருங்க உடனடியாக உதயநிதியை கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அதிமுகவோ பாஜகவோ அது ஒர்க் அவுட் ஆகுமான்னு கேட்கிறேன்.
அது கண்டிப்பாக உதயநிதி குடும்ப அரசியல் அப்படின்னு இல்லை, அது ஒர்க் அவுட் ஆகலையே.
ஏன்னா இல்ல ஒர்க் அவுட் ஆகுமான்ற ஒரு கேள்வி இருக்கு.
3 எலெக்ஷனை கூட சொல்லின்னு தானே இருக்காங்க. அது ஒர்க் அவுட் ஆகலைன்னு தானே பார்க்குறோம்.
ம் ம் ம்
இப்போ 24 எலெக்ஷன்லையும் சொன்னாங்க திமுக குடும்ப கட்சி, குடும்ப அரசியல், அங்கே வாரிசு அரசியல் எல்லாம் சொல்லின்னு தானே இருக்காங்க.
ஓகே.
திமுகவில் இருக்க முக்கியஸ்தர்கள் பையனுக்கெல்லாம் மந்திரி, எம்எல்ஏ, எம்பி ஏதாவது ஒன்று போயின்னு தானே இருக்காங்க. அதை சொல்லின்னு தானே இருக்காங்க. அது வந்து மக்கள்கிட்ட எடுபடலை, இதுவரையும் மக்கள்கிட்ட எடுபடலை.
ம் ம் ம்
ஒருவேளை இனிமேல் வரப்போகிற எலெக்ஷன்ஸ்ல இன்னும் சீரியஸாக சொல்லவும் சொல்லுவாங்க. ஆனால் அது எடுபடுமா இல்லையான்னு தெரியாது.
ஓகே. ம்
திமுகவுக்கும் அதுக்கு ஒரு வரப்போகிற தேர்தலில் அதுக்கு ஒரு ஆன்டி இன்குபன்சி இருக்கான்னா இருக்குது. ப்ரோ இன்குபன்சி, அது ஆதரவான ஒரு நிலைப்பாடு இருக்கான்னா அதுவும் ஒரு மக்கள்கிட்ட இருக்குது. ரெண்டுமே இருக்குது. அவங்க எப்படி கூட்டணி அமைய போகுது, அவங்க கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது, அந்த கூட்டணி அப்படியே கட்டுக்கோப்பாக இருக்கா, அதெல்லாம் பொறுத்து தான் அந்த எதிர்காலம் அமையும்.
ஓகே.
ஆனால் எதிர்காலம் எப்படி இருந்தாலுமே திமுகவை பொறுத்த மட்டும் நீங்கள் ஆட்சியில் இருந்தால் நீங்கள் சீஃப் மினிஸ்டர் அந்த லெவலுக்கு போகலாம். நீங்கள் கட்சியை பொறுத்த மட்டும் நீங்கள் அடுத்த கட்டமாக வந்து அவர் இளைஞரணியிலேருந்து அடுத்த கட்டம் எங்கே போவார்?
ம்
துணை பொதுச் செயலாளருக்கு போவார். துணை பொதுச் செயலாளர்லேருந்து பொருளாளருக்கு போவார். பொருளாளர்லேருந்து அப்படியே நீங்கள் பொதுச் செயலாளருக்கு போக வேண்டியதான். அதான் ஏற்றம், அந்த ஏற்றம் அப்படிதான்.
ம்
அப்புறம் தலைவருக்கு போக வேண்டியதான். இப்போ அவருக்கு வந்து துணை பொதுச் செயலாளர் போஸ்ட்டு இன்னும் 2 வருஷம் கழிச்சு கொடுத்தாலும் கொடுப்பாங்க, சொல்ல முடியாது. அப்போ இளைஞரணியில் யாராவது ஒருத்தரை நீங்கள் தயார் பண்ணணும்.
ஏற்கனவே பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அப்போ அது என்ன மாதிரி தயார் பண்ணுவாங்கன்றது இப்போ எதிர்கட்சியில் எப்படிலாம் பேசுகிறாங்கன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம் நம்ம. ஸோ அதனால் பாயிண்ட் என்னன்னா வந்து இந்த மாதிரியான உடனடியாக அதிரடியாக இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்டு மாதிரி பண்ணுற விஷயம் இருக்குல்ல, இதுதான் வந்து விமர்சனங்களுக்கான ஒரு உருவாக்குறது வழிவகுக்குது ஆக்சுவலாக.
ஓகே. அது வெளியே தெரியலனா கூட அது உட்கட்சியிலுமே கூட சில பூசல்களை உருவாக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
இல்லை, உட்கட்சியில் வந்து வெற்றியாக இருக்கிறவரையும் அரசாங்கத்தில் இருக்கிறவரையும் அதெல்லாம் உருவாகாது.
அவங்களுக்குள்ளாரே சில சில ம்
நீங்கள் பதவி இழந்திருக்கும் போது, பதவியில் இல்லாத இருக்கும்பொழுது அப்போ உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வரும் ஆக்சுவலாக வந்து.
ம் ம் ம்
அது ஸ்டாலின் காலத்துலேயும் வந்திருக்கு, நிறைய பேர் போயிருக்காங்க, திமுக அவுட் எல்லாம் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
வைகோ எப்படி போனார்?
ம் ம்
வைகோ விஷயத்தையும் நீங்கள் பார்க்கலாமே.
ம்
அவர் வாரிசு அரசியல் ஸ்டாலினுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை தான் அவர் போனார் வெளியில். அது சொல்ல மாட்டார், அவர் வெளியில் சொல்ல போனார்.
ம்
ஸோ அதனால் வந்து பாயிண்ட் இதுதான். அதனால் வந்து அது அரசாங்கத்தில் இல்லாத போது அதோட அருமை தெரியும்.
ம்
92ல் வந்து பவரில் இல்லையே திமுக, அப்போ தானே வைகோ வெளில போகிறார்.
ஆமா. ம் ம்
ஸோ அதனால் வந்து அரசாங்கத்தில் இருந்துட்டீங்கன்னா நீங்கள் எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகலாம்.
ஓகே.
பவரில் இல்லாத போது கொஞ்சம் கஷ்டம்.
ம் ம்
அப்போது நீங்கள் வந்து ஒரு தகுதியுள்ள ஒரு நபராக இருந்தால் கட்சி உங்கள் பின்னாடி இருக்கும். அது ஸ்டாலினுக்கு அது இருந்தது.
ஓகே.
நீங்கள் ஒரு குறுகிய காலகட்டத்தில் மேலே உங்களை கொண்டு வைக்கிறாங்க, படியில் ஏறாத நீங்கள் லிஃப்டில் ஏறி போகிறீங்க அப்படின்னா அது கொஞ்சம் கேள்விகளுக்கு உள்ளாகிற ஒரு விஷயமா மாறும் அது ஆக்சுவலாக.
கண்டிப்பா சார். அடுத்தடுத்த நிகழ்வுகளில் தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.